தமிழகம் புதுச்சேரியில் கடந்த மார்ச் மாதம் நடைபெற்ற பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை வெளியாகின்றன. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் மாநில பாடத்திட்டத்தின் கீழ் அரசு பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகளில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் இருபத்தாறாம் தேதி தொடங்கி ஏப்ரல் எட்டாம் தேதி வரை நடைபெற்றது. பொதுத் தேர்வுக்கு முன்பாக பத்தாம் வகுப்புக்கான செய்முறை தேர்வுகள் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெற்றன. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வை தமிழ்நாடு, புதுச்சேரியைச் சேர்ந்த பனிரெண்டாயிரத்து அறுநூற்று பதினாறு பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் ஒன்பது லட்சம் மாணவர்கள் எழுதினர். இதனைத் தொடர்ந்து ஏப்ரல் பத்தாம் தேதி விடைத்தாள் திருத்தும் பணி தொடங்கப்பட்டு தமிழ்நாடு முழுவதும் இருபதாயிரம் பட்டதாரி ஆசிரியர்கள் விடைத்தாள் திருத்தும் பணியில் ஈடுபட்டனர். இதன் தொடர்ச்சியாக விடைத்தாள் திருத்தும் பணிகள் முடிவடைந்து மாணவர்களின் மதிப்பெண் பட்டியல்கள் தயாரிக்கும் பணிகளும் நடந்து முடிந்தன. இதனையடுத்து திட்டமிட்டபடி நாளை காலை தேர்வு முடிவுகள் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மாணவ மாணவிகளின் செல்போன் எண்களுக்கு மதிப்பெண்களுடன் கூடிய தேர்வு முடிவுகள் எஸ் எம் எஸ் மூலம் அனுப்பப்பட உள்ளன. இது தவிர அரசு தேர்வு இயக்ககத்தின் இணையதளங்களான W W W dot results dot N I C dot in, W W W dot D G E dot T N dot G O V dot in வாயிலாகவும் மாணவர்கள் தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்ளலாம். இத்துடன் அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள், பொது நூலகங்களிலும் தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்ள வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன.